மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் அறிவுறுத்தலின்படி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப் பெருந்தகை அவர்களின் ஆணைப்படி நேஷனல் ஹெரால்டு வழக்கில் நீதிக்கு கிடைத்த இந்த வெற்றியை போற்றும் வகையில் மதுரை மாநகர் மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏந்தி தமுக்கம் தியாகிகள் ஸ்தூபியிலிருந்து காந்தி மியூசியம் வரை ஊர்வலம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் தேசிய நெஞ்சங்கள் மற்றும் காங்கிரஸ் பேரியக்க தொண்டர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
எங்களுடைய அகில இந்திய காங்கிரசின் அறிவுறுத்தலின்படியும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் அறிவுறுத்தலின்படியும் நேற்றைய தினம் இந்த அமலாக்கத்துறை, இந்திய அமலாக்கத்துறையானது நேஷனல் ஹெரால்டு வழக்கிலே எங்களுடைய தியாக தலைவி அன்னை சோனியா காந்தி அவர்களையும் வருங்கால பாரத பிரதமர் எதிர்க்கட்சியினுடைய தலைவர் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவரையும் பொய்யாகவும் போலியாகவும் ஒரு வழக்கை ஜோடித்து அவர்கள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. அதை டெல்லி உயர்நீதிமன்றம் நிராகரித்து தள்ளுபடி செய்தது. இந்த வெற்றியை கொண்டாடும் வகையிலே எங்களுடைய இந்திய தேசியம் முழுவதும் எங்களுடைய காங்கிரஸ் பேரியக்க தேசிய நெஞ்சங்கள் அனைவரும் மெழுகுவர்த்தி ஏந்தி இந்த பாசிச பாஜக அரசை கண்டித்தும் எங்களுடைய தியாக தலைவியின் நேர்மையும் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவருடைய நேர்மையும் பாராட்டி அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனை போற்றும் விதத்திலே அனைத்து மாநிலங்களிலும் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த மெழுகுவர்த்தி ஏந்திய ஊர்வலம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.